This video sponsor by SBO Digital Marketing. நீங்கள் வேலை தேடின்னு இருக்கிற நபராக, இல்லை ஹவுஸ் ஒய்ஃபோ லேடிஸாக, இல்லை படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸாக, உங்கள்கிட்ட ஒரே ஒரு ஆண்ட்ராய்டு மொபைல் இருந்து அதில் Facebook, Instagram, YouTube இந்த மூணுத்தில் எது இருந்தாலும் நீங்கள் இந்த ஜாபுக்கு எலிஜிபிள். ஜஸ்ட்டு சோசியல் மீடியாவில் கண்டென்ட் share மற்றும் பப்ளிஷிங் செய்கிறது மூலிமா நல்ல இன்கம் பெறலாம். யாரையும் சேர்க்கணும் இல்லை எதனா பொருளை விற்கணும் அப்படின்ற எந்த அவசியமே கிடையாது. மேலும் இதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல தெரியக்கூட என்னோடய WhatsApp நம்பருக்கு உங்கள் பேர், உங்களோட குவாலிஃபிகேஷன் சென்ட் பண்ணுங்கள்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
Hello friends, welcome to my channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா தேங்காய் சட்னி தான் பார்க்க போறோம். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு மெத்தட்ல பண்ண போறேன். இதே மெத்தட்ல நீங்க தேங்காய் சட்னி பண்ணும்போது ஹோட்டலை விட டேஸ்டான சட்னி உங்களால வீட்லயே ரெடி பண்ண முடியும். இதை செய்யறதும் ரொம்பவே ஈஸி தான், தேவையான பொருட்களும் ரொம்பவே குறைவு தான். வாங்க இந்த தேங்காய் சட்னி எப்படி பண்றதுன்னு வீடியோல பார்க்கலாம். நான் இன்னைக்கு தேங்காய் சட்னி பண்றதுக்கு அரை மூடி அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேன். 50 கிராம் அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் எடுத்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் நான் காரத்துக்காக எடுத்திருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதில் இது எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னா நான் ஆட் பண்ணிக்கிறேன். முதல்ல தேங்காய் ஆட் பண்றேன். அடுத்ததா ஒரு துண்டு இஞ்சி அதையும் ஆட் பண்ணிக்கலாம். காரத்துக்காக 2 பச்சை மிளகா நான் போடுறேன். நீங்க உங்க காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. ஃபைனலா பொட்டுக்கடலையும் ஆட் பண்ணிக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது முதல்ல அரைச்சிக்கலாம். லைட்டா அரைச்சதுக்கு அப்புறமா நம்ம தண்ணி ஆட் பண்ணி நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ இது கூட அரை கப் அளவுக்கு நான் தண்ணி ஆட் பண்ணி நல்லா நைஸா அரைச்சிக்க போறேன். இப்போ நல்லா அரைச்சாச்சு. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ நமக்கு சட்னி ரெடி ஆயிருச்சு. அடுத்ததான் இதை தாளிக்கிறதுக்காக நான் ஒரு சின்ன கடாய் எடுத்திருக்கேன். அது 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றிக்கிறேன். இப்போ ஆயில் நல்லா ஹீட் ஆயிருச்சு. இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு நான் கடுகு போடுறேன். கடுகு நல்லா ஃப்ரை ஆனதுக்கு அப்புறமா அரை ஸ்பூன் உளுந்தம் பருப்பு போடுறேன். இப்போ இது ரெண்டும் நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இது கூட கொஞ்சமா நான் கருவேப்பிலை போடுறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிருச்சு. இப்போ இது சட்னி கூட நம்ம ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்மளோட தேங்காய் சட்னி ரெடி ஆயிருச்சு. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான சிம்பிளான ஒரு ரெசிபி. டேஸ்ட்டும் ரொம்பவே நல்லா இருக்கும். இதே மெத்தட்ல நீங்க தேங்காய் சட்னி பண்ணும்போது ஹோட்டலை விட டேஸ்டான சட்னி உங்களால வீட்டிலேயே ரெடி பண்ண முடியும். இந்த ரெசிபியை இதே மெத்தட்ல நீங்களும் செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.